தவக்காலம் முதல் வாரம் செவ்வாய். நற்செய்தி வாசகம். தூய மத்தேயு எழுதிய நற்செய்தி, அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 7 முதல் 15 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது பிற இனத்தவரைப் போல பிதற்ற வேண்டாம். மிகுதியான சொற்களை அடுக்கிக் கொண்டே போவதால் தங்கள் வேண்டுதல் கேட்கப்படும் என அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களைப் போல் இருக்க வேண்டாம். ஏனெனில் நீங்கள் கேட்கும் முன்னரே உங்கள் தேவையை உங்கள் தந்தை அறிந்திருக்கிறார். ஆகவே நீங்கள் இவ்வாறு இறைவனிடம் வேண்டுங்கள். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவியும். ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமக்கே. ஆமேன். மற்ற மனிதர் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார். மற்ற மனிதரை நீங்கள் மன்னிக்காவிடில் உங்கள் தந்தையும் உங்கள் குற்றங்களை மன்னிக்க மாட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அங்கீகரிக்கப்பட்ட சப்தம் சொல்லாகிறது. சொல் அர்த்தம் பயக்கிறது. அர்த்தம் பயக்கின்ற சப்தமே சொல்லாகிறது. பேசுவதற்கு பயன்படுத்தப்படுகிற ஒரு சொல்லே ஒரு அர்த்தத்தையும் ஒரு கருத்தையும் குறித்து காட்டுகிறது என்றால், நாம் ஜெபிக்க வேண்டிய முறைமை என்ன? ஜெபங்களில் பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த சொற்கள் செழுமையாகவும் அர்த்தம் பொதிந்ததாகவும் இருக்க வேண்டும் என்பது நாம் அறிய வேண்டிய ஒன்று. வானிலிருந்து புறப்படுகின்ற மழைத்துளி நிலத்தை நனைத்து விதைப்பவனுக்கு விதையை கொடுத்து விதையை முளைக்கச் செய்து உண்பவனுக்கு உணவை கொடுத்து ஓயும், வெறுமையாய் திரும்பாது. கடவுளின் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தையும் காரியம் முடிக்காது காற்றில் கரையாது. அதுபோலவே நாம் ஜபத்தில் பயன்படுத்தும் சொற்கள் உயிர் உள்ளவையாகவும் இருக்க வேண்டும், உணர்வு உள்ளவையாகவும் இருக்க வேண்டும். அப்துல் ரஹ்மான் இவ்வாறு எழுதுகிறார். ஒரு நாள் அரசியல்வாதி ஒருவன் பேசிக் கொண்டிருந்தான். வாயிலிருந்து பிணங்கள் வந்து விழுந்து கொண்டிருந்தன. நமது மொழி புலமைக்காக அல்லது வார்த்தை ஜாலங்களுக்காக நமது ஜபங்கள் கேட்கப்படுவதில்லை. அது விசுவாசம் என்கின்ற அளவுகோலினாலேயே அளக்கப்படுகிறது. ஆகவே நமது ஜபங்கள் அர்த்தமுடையதாகவும் ஆழமானதாகவும் அமைதியானதுமாக இருக்கட்டும். ஆமென்.